anaikattiயிலேருந்து முள்ளி போகிற வழியில் வந்து ஒரு நண்பரோட ரெசார்ட் வந்து மலை உச்சியில் வந்து கட்டியிருந்தார். அங்கே தான் வந்து காரில் அப்படியே நாங்கள் போயிருந்தோம். அந்த அந்த ஏரியாவிலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா பக்கம் வந்து இப்போ ரெசார்ட் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏரியா வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் மலை உச்சியில் இருக்கிற ஒரு ரெசார்ட்டுக்கு தான் போயிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்தோம். சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டு, வைல்டு அனிமல்ஸ் வந்து நடமாடக்கூடிய பகுதி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மன்னார்காடுலேருந்து ஊட்டி போகிற ரோடு, அதாவது வயா வந்து anaikatti முள்ளி போகிற வழியில் தான் வந்து நாங்கள் அப்படியே சுற்றி பார்க்க போயிருந்தோம். பக்கத்துலேயே வந்து ஒரு ஆறு இருந்தது. சரி ஆற்றுக்கு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கார் ஒரு இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஆற்றுக்கு நடந்து போனோம். அந்த ஆற்றுல வந்து பார்த்திங்கன்னா அக்கறை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு பார்ட்ரு, இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கேரளா பார்ட்ரு. சரின்னு சொல்லிட்டு ஆற்றுல வந்து அப்படியே தண்ணிலாம் ஓடிட்டு இருந்தது. பகல் வேளையிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் வந்து த- நிறைய தண்ணி குடிக்கும் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் ஆற்றுலலாம் ஆடிட்டு இருட்டாச்சுன்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கேருந்து அப்படியே கிளம்பிட்டோம்.